அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகத்துக்கு 100 வயது. திருட்டு ரயிலில் வந்த உனக்கு இவ்வளவு சொத்து ஏது? ஆம், அவர்தான் கலைஞர், அவர்தான் கலைஞர். பத்மாவதி போன பிறகு குடங்குடமாய் கண்ணீர் வடித்தாய். அடுத்த நாளே தயாளம்மாவுக்கு உன் மனசுக்குள் இடம் கொடுத்தாய். 20 வருடம் கடந்த பிறகும் ராசாத்தியையும் இணைத்து கொண்டாய். பெற்ற பிள்ளைகளுக்குள் சண்டை வராமல் நல்ல தகப்பனாய் நீ பார்த்து கொண்டாய். அழகிய தமிழ் பேசி தமிழர் என்று சொல்லி வந்த ஆந்திரா ஓங்கோலிலிருந்து வந்ததை மட்டும் நீ மறைத்து வந்த. தமிழர்களுக்கு துன்பத்தை மட்டுமே நீ தந்த. விஞ்ஞான ஊழலை யாரிடமிருந்து கற்று வந்த? விஞ்ஞான ஊழலை உன் குடும்பத்திலே ரசித்தாய் வான்கோழியே. தமிழ் தமிழ் என்று சொல்லி சொல்லியே தமிழனுக்கு நாமம் போடுவதில் நீதான் கில்லியே.
முரட்டு உ.பி. முத்துவேல் என்கின்ற நபர் திமுகவையும் கலைஞரையும் திமுகவின் செயல்பாடுகளையும் விமர்சித்து நேர்காணலில் பொளந்து கட்டியுள்ளார். மேலும் கடுமையான கவிதை ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். இந்த கவிதையை திமுகவினால் அதிருப்தி அடைந்தவர்கள் ட்ரெண்ட் ஆக்கி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே திமுகவின் திறனற்ற ஆட்சி நிர்வாகம் அனைவராலும் விமர்சிக்கப்பட்டு பாடல்களையும் மீம்ஸ்களையும் கிரியேட் செய்து வரும் சூழலில் முரட்டு உ.பி. முத்துவின் கவிதை வேற லெவல் என்று இணையவாசிகள் பகிர்ந்து வருகின்றனர். திமுகவின் ஆட்சி தன்மை, திமுக தொண்டர்களின் முட்டு கொடுக்கும் விதம், வீணாய் போன திமுக, கலைஞரின் அரசியல் பயணம் என அனைத்து சகாப்தங்களையும் விளாசி எடுத்துள்ளார். ஹைலைட்டாக யார் கொடுத்தாலும் நாங்கள் எங்கள் ஸ்டிக்கரைத்தான் ஒட்டுவோம், என்னதான் சீமான் களத்தில் நின்று எங்களுக்கு உதவி செய்தாலும் நாங்கள் அடுத்த தேர்தலில் சீமானை மறந்துவிட்டு திமுகவிற்குத்தான் ஓட்டு போடுவோம் என்றும் முத்து விவரித்துள்ளார். இனிமேலும் கையேந்தும் நிலைக்கு செல்லாமல் சுயமாக சிந்தித்து செயல்படுங்கள் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.